திருச்சி புத்தக திருவிழாவின் நான்காம் நாள் நேற்று முப்பது ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு நிகழ்ச்சிகள் காலை முதல் நடைபெற்றன. காப்பிய நாள் இன்று மாலை கலைக்காவிரி நுண்கலை கல்லூரி வழங்கிய தலைக்கோல் மாதவி நாட்டிய நாடகம், இந்திரா கணேசன் கலை கல்லூரி திருச்சி மற்றும் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சியுடன் இனிதே துவங்கியது. முனைவர் க. திலகவதி, கவிஞர் ம. திருவள்ளுவர், முனைவர் ப. நடராஜன், மாணவர் உரை சஞ்சய் குமார், தூய வளனார் கல்லூரி திருச்சி, நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத், பேராசிரியர் முனைவர் ச. நீலகண்டன் ஆகியோரை திருச்சி மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு. சீனிவாசன் பாராட்டி கௌரவப்படுத்தினார். முனைவர் ப. நடராஜன் இனிமையான பாடல் பாடினார். மாணவர் சஞ்சய் குமார் சிலப்பதிகாரம் பற்றி சிறப்பாக உரையாற்றினார். சிலம்பு சொல்லும் அறம் என்னும் தலைப்பில் பேராசிரியர் முனைவர் ச. நீலகண்டன் சிலப்பதிகாரத்தின் சிறப்புகளை எடுத்துரைத்தார். நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம், சிலம்பு காட்டும் தமிழர் வாழ்க்கை, நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத் உரையாற்றினார். திருச்சி மாவட்ட வாசகர் வட்டம் தலைவர் கவிஞர் வி. கோவிந்தசாமி நன்றியுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், கவிஞர் நந்தலாலா, திருச்சி மாவட்ட மைய நூலக அலுவலர் சிவகுமார், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், திருச்சி மாவட்ட வாசகர் வட்டம் நிர்வாகிகள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சான்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
விருந்தினர்களோடு ஒளிப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.